இது இரநூறு, இது முந்நூறு. உங்களுக்கு எது வேணும்?
ஐயா அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. பட்டினப்பாக்கம் அவசரமாக போகணும், அர்ஜென்ட்டு. இங்கேருந்து எந்த பஸ் பிடிச்சா இருந்து எந்த பஸ் பிடிச்சா போகலாங்க?
தெரியாம தானே கேக்குறேன்.
நீங்கள் பஸ்ஸு பிடிச்சி போகணுன்னா ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஆயிரும். பேசாமல் ரேப்பிட்டோ புக் பண்ணி போயிருங்க. ன்றீங்க, சீக்கிரமாக போகலாம்.
ரைட்லா ரைட்டு.
என்கிட்ட அதெல்லாம் பண்ணுறதுக்கு ஃபோன் இல்லைங்க. ஐயா, இந்த பட்டினப்பாக்கம் மேப் ஆப்ஷனில் பாருங்க, பட்டினப்பாக்கம் எவ்வளோ பாருங்க.
பட்டினம்பாக்கம் முந்நூற்றி இருபது,
முந்நூற்றி இருபதா? அது எத்தனை கிலோமீட்டர் வருது பாருங்க.
முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் வருது.
முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் முந்நூற்றி இருபது ரூபான்னா இப்போ ஒரு கிலோமீட்டர் பத்து ரூபா கணக்கு வருது, அவ்வளோதானே? சரிங்க. இந்த லஸ் கார்னர் எத்தனை கிலோமீட்டர் பாருங்க. லஸ் கார்னர் அது எத்தனை கிலோமீட்டர் பாருங்கன்னு.
பஸ்ஸு இருபத்தஞ்சி கிலோமீட்டர்,
இருபத்தி அஞ்சா? அது எவ்வளோ வருது வருது பாருங்க. அது எவ்வளோ வருது பாருங்க. அதை கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க, பார்த்து சொல்லுங்க.
இரநூத்தி இருபது ரூபா வருது.
இருநூத்தி இருபதா? முப்பது ரூபா இடிக்குது. இந்த லஸ்ல இருந்து பட்டினப்பாக்கம் எத்தனை கிலோமீட்டர் பாருங்க. எத்தனை கிலோமீட்டர் கிலோமீட்டர் எத்தனைக்காக கேக்குறீங்க?
ஒரு
எத்தனை கிலோமீட்டர் ஒரு கணக்கு கணக்கா கணக்கு பார்க்க.
இருந்து பட்டினம்பாக்கம் ஏழு கிலோமீட்டர்,
அது எவ்வளவு வருது பாருங்க.
ஊர்ல ஓடுற ரயில ஒத்த கையில.
அதை பார்த்தோம், இதை பார்த்தோம், இதையும் பார்ப்போம்.
எழுபது ரூபா வருது.
கணக்கு எங்கேயோ இடிக்குது. இங்கிருந்து பட்டினப்பாக்கம் நேரா போனா எப்படி ஒரே ரேட்டு ஒரே கிலோமீட்டர் வருமோ அதே மாதிரி லஸ்ல இறங்கி லஸ்ல இருந்து மாறி போனாலும் ஒரே மாதிரி ஒரே கணக்கா வரணும். எப்படி கூட்டி கழிச்சு பார்த்தாலும் கணக்கு ஒன்னா இருக்கணும். முப்பது ரூபா இடிக்குது, முப்பது ரூபா இடிக்குது, முப்பது ரூபா இடிக்குது.
பேசாம பேசாம பஸ்ஸை பிடிச்சி போயா
ஒன்றரை மணி நேரம் ஆகுங்களே.
போயா.